தமிழ்நாட்டிலே நீர்ப்பாசன திட்டங்கள் இதற்கு முழு, அதாவது இதை பற்றி தொடர்ந்து பேசி வருகின்ற பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். ஏன்னா இதுதான் வரும் காலத்திலே மிகப்பெரிய வரமா இருக்கும். நமக்கு இதெல்லாம் இயற்கை கொடுத்த வரம், இதெல்லாம் நம்ம காப்பாத்தி, ஏன்னா வருங்காலம் மோசமான காலமா இருக்க போது, காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்ச், இதெல்லாம் ரொம்ப பார்க்க. இப்ப நமக்கு மழை வருது, வெள்ளம் வருது. 10 ஆண்டுகள், இன்னும் 10-15 ஆண்டுகள்ல மழையே வராதுன்னு சொல்லிட்டாங்க. யாரு? நிபுணர்கள், விஞ்ஞானிகள், கிளைமேட் சயின்டிஸ்ட். இன்னைக்கு வெள்ளம் வருது, பெரும் வெள்ளம் வருது, அடிச்சிட்டு போகுது, கிளவுட் பர்ஸ்ட், மேக வெடிப்பு என்னென்னமோ வருது. இன்னும் 10-15 வருஷத்துல இது எல்லாமே போயிடும்னு சொல்றாங்க. அதுக்கு இப்பவே இது போன்ற திட்டங்கள் வர நேரத்துல இதெல்லாம் போட்டு நம்ம தயார் நிலையில இருக்கணும். இதுதான் நீர் மேலாண்மை, நீர் மேலாண்மை திட்டம் கிடப்புல போட்டு இதெல்லாம் எவ்வளவு மோசமா இருக்கு. அதாவது நீர் மேலாண்மையில நீங்க முக்கியத்துவம் கொடுக்கலன்னா நீங்கள் ஆள்வதற்கு தகுதியற்றவர்கள். You are not fit to rule if you discard the water management schemes, if you don't concentrate on water management schemes in Tamil Nadu. அதனால இது தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துவோம். இந்த திட்டத்தை நிச்சயமாக இன்னும் வேகமாக செய்ய நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். மோகன் ராம் உள்ளிட்ட அத்துணை நிர்வாகிகளும் நாளைக்கே கலெக்டர் போய் பாருங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து கலெக்டர் மாதேஷ் எல்லாம் சேர்ந்து எல்லாம் சிவா எல்லாம் கும்பலா போங்க. வந்தாரு, பார்த்தாரு, இன்னும் ஒரு மாசத்துல சாலை மறியல்னு சொல்லிட்டாரு. இங்க பாத்துருங்க. வெங்கடேசன் நீங்க போய் அங்க இதுல தருமபுரியில அவரும் போய் பாத்துருங்க. சாலை மறியல் இங்க மட்டும் இருக்காது, தொடர்ந்து சாலை இந்த பக்கம் தொப்பூர்ல இருந்து ஒசூர் வரைக்கும் பண்ணிடுவோம். அதை பண்ண வச்சிடாதீங்க. நிதி இருக்குது, உடனே வேலையை ஆரம்பிச்சுட்டாங்கன்னு ஒரு செய்தி சொன்ன சொல்லுன்னா சொல்லி விட்டுருங்க, சரியா? அதனால நீங்க தொடர்ந்து நீங்க போராடுறீங்க. என்ன அதிகாரிகள் கேட்டா ஒருத்தர் அதிகாரி சொல்றாரு, அவங்க அமைதியா இருக்கிறாங்க, அவங்களே ஒரு மாதிரி மெத்தனமா இருக்கிறாங்க சொல்றாரு. அவரு சொல்றாரு, நீங்க அமைதியா, அப்ப நீங்க காமிங்க, உங்க கோபத்தை காமிங்க, கோபத்தை நீங்க காமிங்க. நீங்க ரோட்ல, இங்க உங்க ரோட்ல உட்காருங்க, பிரச்சனை பண்ணுங்க. ஏன்னா இந்த ஆட்சியெல்லாம் வெத்து ஆட்சி, இது சும்மா வெத்து அறிவிப்பு, விளம்பர ஆட்சி, நாடகம், டிராமா. நீங்க உங்க கோபத்தை காமிச்சு நீங்க போராட்டம் பண்ணாதான் உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் நாம் பாத்துக்கிறோம், நாங்க அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். பண்ணுங்க, இதுக்கப்புறம் வந்துட்டல்ல, இதுக்கப்புறம் பண்ணுங்க, நாங்க இருக்கிறோம், நாங்கெல்லாம் பார்த்துப்போம்.